வணக்கம், SN தமிழா சேனல் அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி இந்த மேலூர் சந்தையில் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இந்த கண்டை பாருங்கள், நல்லா சரியான படபடப்பு, நல்லா வேகம், நல்லா இதாக இருந்துச்சு. நல்லா மூக்கு நாடியில் கொஞ்சம் லேசாக மரம், நல்லா நல்லா கண்டு தான். மாடு கட்டையாக தான் வரும். நம்ம படபடப்பு அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி கண்டு அதே நிறையா அந்த மாதிரி வருது. வேணுன்றவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வார சந்தையில் எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி மாடு கண்டு எது வந்தாலுமே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது போக இந்த மாடு கண்டுகள்லாம் பூரா போட்டிருக்கேன் பாருங்கள். வார சந்தை பூராமே இந்த வெள்ளிக்கிழமை ஒரு 12 1 மணிக்கெலாம் மாடு நைட்டு வந்து இறங்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் விடிய காலையில் 4 மணிக்கு வந்து ஓப்பன் ஆயிரும், அதையும் பாருங்கள். இந்த கண்டுமே நல்லா வேகமாக தான் இருந்துச்சு. இதுவுமே நல்லா படபடப்பான கண்டு தான். கண்டு பூரா என்ன கொஞ்சம் வட வடன்னு தான் இருக்குது. விலைவாசியில் இந்த படபடப்பு இருக்கனால கொஞ்சம் விலைவாசி கூட சொல்லிக்கிருந்தாங்க, அதை நம்ம பார்க்கல. இந்த காலம் நல்லா 4 பல்லு தான், சரியான உயரம். எவ்வளோ குதிச்சு என்னன்ற விவரம் தெரியலை. நல்லா பெருவெட்டு, கொம்பு தான் கொஞ்சம் ஓலக்கொம்பாக போச்சு. மற்றபடியாக கொம்பெல்லாம் நல்லா உயரம் தரம், மாடு எல்லாமே இதாக இருக்குது. நல்லா சவுக்கு மாதிரி இருக்குது மாடு. இது எவ்வளோக்கு வாங்கினாங்க என்னென்னு விவரம் தெரியலை. நான் போய் பார்க்கும்போதே கட்டி கிடந்துச்சு. நல்ல மாடு, நல்ல தரமான மாடு. இந்த மாதிரி மாடு தேவைப்பட்டாலும் நான் அன்றைக்கே அந்த இதில் போட்டேன், உடனே உடனே போட்டேன். அது யாரும் கேட்கல. தேவைன்றவங்க உடனே லைனில் வாங்க. இந்த வாரம் சந்தையிலையுமே நம்ம குரூப்பில் போட்டு விடுவேன், வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்து போடுவேன். வண்டி மாடு கண்டு எல்லாமே நல்ல மாடு இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். வேணுன்றவங்க உடனே லைனில் வந்தீங்கன்னா வாங்கி கொடுக்கலாம். இந்த இதெல்லாம் கொம்படி கொஞ்சம் போதும், மாட்டில் மட்டும் போதுமானது தான். இந்த அங்கிட்டு இருக்கிறது நல்லா உயரம் தரம் எல்லாமே இருக்குது மாட்டில். நல்லா பெருவெட்டு, நல்லா காலையெல்லாம் நல்லா ராங்காக, நல்லா நெடுகம். அந்த மாடு வீடியோக்குள்ளே அடங்காத அளவுக்கு நல்லா பெருவெட்டு, நல்ல மாடு. நீளம் நல்லா நீளம், கொம்படி எல்லாமே இருக்குது மாட்டில். அதெல்லாம் வாங்கக்கூடிய மாடு தான். என்ன காரணம்னு தெரில, பாவம் அவங்க அவங்க கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, நல்ல மாடு. நல்ல லட்சணம் சவுக்கு மாதிரி இருக்கு பாருங்க, அப்படியே ரேஸ் மாடு மாதிரி இருக்குது. காது இதெல்லாம் நல்லா ராவிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு வாரமுமே வந்து வார வாரம் சந்தையில் எடுத்து போட்டிருக்கோம் வீடியோ. அதை பூரா பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இது கொஞ்சம் மாடு கொஞ்சம் வட வடன்னு தான் கிடக்கு. இது நல்லா கும்படி உயரம் தரம்லாம் இருக்குது மாட்டில். வளர்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மாடு.
மாடு வந்து வந்த மாடு பூராமே ஓரளவுக்கு நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு இந்த வாரத்தில். ஆனால் மாடு வந்து வரத்து வந்து ரொம்ப கம்மி, விலையுமே கம்மியாக தான் கிடந்துச்சு. சொல்லிக்கிட்டாங்க விலையே இல்லை, வியாபாரி பூராமே விலை இல்லைன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் எருமை மாடு இது ரெண்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டையும் 66க்கே நம்ம பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க 70 ரூபா கேட்டுக்கிருந்தாங்க ரெண்டையும். நாளைக்கு முடிஞ்சிச்சு என்னன்னு தெரியலை. இந்த அங்கிட்டு கிடக்கு பாருங்க, நல்லா பெருவெட்டு அந்த மாடெலாம். அப்படி மாடு எடுத்து வளர்க்கணும். வளர்த்தா நல்லா பெருவெட்டாக கண்டு காணாச்சி எல்லாமே போட்டால் நல்லா பெருவெட்டு நீளம் நெடுகமாக இருக்கும். வளர்ப்புக்கு அருமையாக இருக்குங்க. மாடு பாருங்க, நல்லா நெஞ்சு தூக்கம் நல்லா இருக்கு பாருங்க. கொம்படியெல்லாம் ரேஸுக்கெல்லாம் இந்த மாதிரி மாடெலாம் கண்டு எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும், நல்லா நெடுகமாக. அப்புறம் 2 வலு 4 வலு கண்டுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சு. பொடி கண்டுகள்லாம் எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. இந்த காலம் ரொம்ப நமக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சி, நல்லா நல்லா காளையாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த மாடுகள்லாம் நிறையா மாடு பார்த்திங்கன்னா ஒரு சில மாடு பிடிச்சி அந்த மாட்டை கொஞ்சம் நேரம் நல்லாவே எடுத்திருப்பேன். அது மாதிரி இந்த மாடு அன்றைக்கி பிடிச்சதுல நல்ல மாடு. நானும் இதை கேட்பாங்க யாரும் கேட்பாங்கன்னு போட்டு விட்டுருந்தேன். ஆனால் யாரும் கேட்கல. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மாடு போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் ஜாதி மாடு நிறையா வந்துருந்துச்சு. பால் மாடுங்கலாம் இளங்கன்று மாடுலாம் நிறையா வந்துருந்துச்சு. இந்த அதுவுமே இளங்கன்று தான் இந்த கிடக்கு பாருங்க. போன வாரம்லாம் இதுக்கு மொதல் வாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடே வரல, பால் மாடுகளே வரல, வெறும் இதுதான் வந்துருந்துச்சு. இந்த வாரத்தை ஜாதி மாடுகளே பாருங்கள், எம்புட்டு மாடு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த காலையெல்லாம் பாருங்கள், நல்லா கொம்படி சூப்பராக இருக்குது மாடு. நல்ல மாடு தான் பூரா. இங்கிட்டு பூராமே இந்த ஜாதி மாடுல எல்லாமே கலந்து கிடக்கு பாருங்க. பூரா அந்த சைடில் மாடு. ஆனால் கொஞ்சம் அந்த மழை பெஞ்சனால அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மழை பெஞ்சிருது. அதே பூரா தொறுத்துன்னு போகுது. அது மாதிரி ஃபுல்லாக வந்து சகதி தான் இருக்கனால அவங்களும் மண் அடித்து தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் அது வந்துடுது சகதி. நம்மளுமே உள்ளே போய் எடுக்க முடியலை. அது அதுக்குள்ள தள்ளி தள்ளி தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. தொறு தொறுன்னு கிடக்கு. அப்புறம் அதோட மாட்டுகளுக்கு பூரா பெயிண்ட் அடிக்கிறாங்க. அவங்களோட மாடு இது, இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சிருந்தால் நம்ம மாடு இல்லை நம்பர் போடுவாங்க, இது என்னோடய மாடு அப்படின்ட்டு. ஏன்னா இது பூராமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாடுகள்லாம் லேட்டாகும் ஏற்றி கொண்டு போக, அந்த 12 மணி ஆயிரும். அந்த நம்பர் அடையாளம் போட்டாங்கன்னா அவங்கவுங்க மாடு அப்படின்ட்டு அது ஒரு அடையாளம்.
அது பூரா அங்கிட்டு பூரா பாருங்கள், அதிகமாக ஜாதி மாடு வந்துருக்கு பாருங்க. எக்கச்சக்கமான மாடு வந்துருந்துச்சு ஜாதி மாடு பூரா. நிறையவே பால்லாம் அங்கனக்குள்ளே அந்த பசங்க பூரா பால் கறந்தாங்க. அதெல்லாம் நல்லா அந்த கண்டெலாம் பாலை குடிச்சிக்கிட்டு கிடக்கும் போல். கண்டு பூரா கிடக்கு பாருங்க இந்த லைனில். ஜாதி கண்டு நாட்டு கண்டு எல்லாமே கலந்து தான் கிடக்கும். ஆனால் கண்டுக்குட்டி வாங்கி வளர்க்கணுன்றவங்க வாங்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் வாங்கி வளர்க்கவும் கஷ்டம்தான். ஏன்னா மழை தண்ணி நேரத்தில் மாடு கண்டு வாங்கி வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி நாட்டு கன்று நல்லா கூர்வாரான கண்டாக பார்த்து வந்துச்சுன்னா அது வரலாம். அதே மாதிரி நீங்கள் மாடு உங்கள் மாடு விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாடாக இருந்தால் விலைவாசிகளை போட்டு அனுப்புங்க. இந்த கண்டுக பூரா நம்ம கிடக்கு பாருங்க. நல்லா கறி மாடாக இருந்தாலும் சரி, பால் மாடு, நாட்டு பசுவு இதெல்லாம் இருந்தால் சினையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாடாக எடுத்து கொடுப்போம். விற்கணுனாலும் வாங்கினாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இப்போல்லாம் நம்ம நாட்டு மாடு வேணாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாரும் இருந்துச்சுன்னா நம்ம லைனில் கண்டிப்பாக வீடியோவும் எல்லாமே போட்டு விடுங்க. மேக்ஸிமம் வந்து மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் இதுகள்லாம் மட்டும் இருக்க மாதிரி பாருங்கள். ரொம்ப லாங்காக இருந்தாலும் அவங்க வண்டி வாடகை கூடினால வேணாம்ன்றாங்க. அதனால் நீங்கள் மதுரை மாவட்டம் இங்கிட்டு இந்த சரௌண்டிங்கிலே இருக்க மாதிரி பாருங்கள், சிவகங்கை ஒட்டி அந்த மாதிரி இருந்தால் அவங்க வாங்கிடுவாங்க. திருப்பத்தூர் இங்கிட்டு இருந்தாலும் ஓகே. அதே மரக்கன்று நல்லா உண்டு. கொம்படி பாருங்கள். அந்த மரக்கன்றுகளை பொறுத்த அளவில் அந்த கொம்படி தான் வராது, பெரிய சிக்கலாக அதுதான். மாடு நிரந்தரம் வந்தாலும் இந்த கொம்படி சில மாட்டுக்கு பார்த்தா கொம்படி இருக்கும், மாடு கட்டையாக போயிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் கண்டு நல்லா கண்டு கொம்பு தான் வராமல் போயிடும் பாவம். வந்தானா இல்லைன்னா என்ன பாவம், இந்த அங்கிட்டு வந்து கட்டிட்டாங்க, நீ எங்கே வச்சா என்னன்னு தெரியல பாவம். கண்டுக பாருங்க, கண்டுக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கண்டுக தான் வந்து இறங்கி தள்ளுது. மாட்டுகளை காட்டிலும் கண்டுக தான் வளர்ச்சி வருது. இந்த 2 பல்லு 4 பல்லு கண்டுகள்லாம் எக்கச்சக்கமாக வருது. கிடக்கு வரும் கண்டு. அதான் அந்த பையன் தான் பால் கறக்குறான் பாருங்க அங்கிட்டு. அவங்களே கறக்க சொல்லிடுவாங்க, முன்ன பின்ன ஆகும் அப்படின்ட்டு கொஞ்சம் இழுத்து கறந்துருப்பா அப்படின்ட்டுருவாங்க, கொஞ்சமாக கறந்துக்க அப்படின்ட்டு. வார வாரம் சந்தையில் ஃபுல்லாகவே கறந்துருவாங்க அந்த பயலுக.
அப்புறம் இருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா இருப்பீங்க, அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ரொம்ப இதாக இருக்கும் போட்டேன் அப்படின்ட்டு. அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் வீடியோ வந்து எடுக்க வாய்ப்பில்லை. அதனால் அதை போய் சொல்லிக்கிறேன். ஏன்னா அடுத்து வந்து வேறு ஆள் தான் வந்து எடுப்பாங்க. நம்ம மாப்பிள்ளை ஒருத்தர் எடுக்க சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக எடுத்து போடுவாப்புல. கொஞ்சம் எல்லா பேருமே நல்லா என்ன காட்டிலும் தெளிவாக பேசுவாப்புல, நல்லாவும் வீடியோ இது பண்ணுவாப்புல, அவர் எடுத்து போடுவாப்புல, பாருங்கள். அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா பேரும். நம்ம அந்த ஹோட்டல் அந்த மாதிரி வைக்க போகிறேன், டீ கடை அந்த இதில். அதனால் அந்த வீடியோ தான் அடுத்து நம்ம என்ன புது வெரைட்டியாக போடுறத அந்த மாதிரி எடுத்து போட போகிறேன். அதை உங்களால் முடிஞ்சால் பாருங்கள். மதுரை மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. கடை திறக்கிற அன்றைக்கி நான் வீடியோவில் போடுறேன், அட்டன் பண்ணுங்கள். ஏரியா எல்லா டீட்டெயிலுமே போட்டு விட்றேன், வந்து விசிட் பண்ணுங்கள், பார்த்துட்டு போங்க. அப்புறம் தான் கண்டு அணைச்சி தான் கிடக்கு. அங்கே இருந்தாலுமே மாடு கன்றுகள்லாம் நம்ம வந்து விட முடியாது. நம்ம தொழில் பார்த்தாலும் வேணுன்றவங்க வந்து பாருங்கள். மதுரை மாவட்டத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக அது பண்ணுங்க. இந்த சரௌண்டிங்கில் வந்து அவங்க தான் எங்களையும் வீடியோ எடுங்க அப்படின்னாங்க, அவங்களையும் எடுத்துகிட்டு தான் விட்டேன். எல்லாம் அரை கொம்பாக தான் இருக்குது, வயசு கூடிடுச்சு. நம்ம சேனல் SN தமிழா. என்னோடய பேர் வந்து சக்திகுமார். நிறையா பேத்துக்கு என்னோடய பேர் தெரியாது. என் பேர் வந்து சக்தி. இந்த மாதிரி பொடி கண்டுகள்லாம் ஆனால் வெள்ளனா வந்தீங்கன்னா வாங்கிடலாம். ஒரு எப்படி போனாலும். ஏன்னா நம்ம கண்டு வாங்கணும்னு நினச்சோம்னா நம்ம வந்து வெளியில் இறக்குனா அதே ஓட்டி பார்த்து கண்டு நடை எப்படி இருக்குது, சுழி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து வாங்குவோம். இப்போ இந்த மாதிரி கண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வண்டியில் இருக்கும்போதே வாங்கிடுவாங்க. மேலே ஏறி பார்த்தோமே அந்த இத்தனை கன்று இருக்கா, இந்த அவ்வளோதான் அப்படின்னு பேசி அங்கே முடிச்சிடறாங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து நல்ல கண்டு வந்து சில நேரத்தில் அவங்க வியாபாரி கைக்கு போயிடும். ஆனால் வியாபாரி கையிலேருந்து நம்ம வாங்குவோம். நல்லா கண்டாக இருந்துச்சுன்னா வெளியில் பார்த்து கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சம் வெள்ளனா போய் வாங்கினேன். ஏன்னா அவங்க வாங்கி கொடுத்துட்டு ஏற்றிட்டு வர சொல்லிவிட்டு வண்டியை இது பண்ணிவிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளனா வந்தால் வாங்கலாம். இந்த பஸ்ஸு கண்டு கிடக்கு பாருங்க. கிராஸ் மாடு தான் நிறையா மாடு வந்துச்சு. அடுத்த வாரத்தில் எப்படி இந்த ஒருத்தர்லாம் ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிருக்காரு. அவர் கண்டிப்பாக ஒரு மாடு இருந்துச்சுன்னு நல்ல மாடாக இருந்தால் சொல்லுங்கள். பொம்பளை ஆள் தான் கறக்கணுன்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த மாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போட்டு விடுங்க. போட்டு விடுங்க, நம்ம அதை பார்த்துட்டு எடுத்து கொடுப்போம். நல்ல மாடாக எடுத்து கொடுக்கணும். நம்ம நம்பி வர்றவங்களுக்கு நல்ல மாடாக இருக்கணும், அதே மெயினு. அதனால் பார்த்து நம்மளுக்கு போடுறவங்களுமே நம்பிக்கையாக சொல்லி போட்டு விடுங்க, பார்த்து எடுத்து கொடுப்போம்.
கண்டுகளுக்கு பஞ்சமே இல்லை. 2 வாரமாக பார்த்தீங்கன்னா கண்டு வந்து குமியுதுங்க. வளர்க்க முடியாமல் இந்த ஈரடி நேரத்தில் என்னத்தை வளர்த்தோம்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுலேயும் இப்போ கிட கிடக்க கிறங்கி போயிருங்க மழை தண்ணியில் கிடக்க. அந்த மழை தண்ணி நேரத்தை உண்ணி பிடிக்கும், அது கொசுக்கடி இது எல்லாம் தாங்கி வெளியேறணும். அது ஒரு சிக்கல். அதனால தான் பூரா கொடுத்துட்றாங்க. அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வேறு பேர் சகதியில் தான் கிடக்கு பாருங்க மாடுங்க பாவம். எனக்கு கட்ட வைக்க இடம் இல்லை பாவம். அவங்களும் என்ன மண் அடிச்சுமே எதுனாலும் வந்துடுது. ஏன்னா சாணி இது வந்து போட போட அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே உழப்பி உழப்பி அப்படியே இதாகுதுல்ல. அதனால தான் அந்த சகதி வர்றதுக்கான வாய்ப்பு. இந்த அங்கிட்ட ஒரு பஸ்ஸு, சூப்பர் பஸ்ஸு இருக்கு பாருங்க. இந்த மாடு நல்ல மாடு தான். அங்கிட்டு ஜாதி பஸ்ஸு, அதுவுமே கருமரம் நல்லா இருக்குது. செம்புத்து மரம் நல்லா கண்டுபிடி பாலை குடிக்குது. நல்ல மாடுமே பெருவட்டுமான மாடு. அப்புறம் இந்த காளை மாடு கிடக்கு பாருங்க. கிராஸ் ஐட்டம் எல்லாமே கிடக்கு. அதெல்லாம் மாடு கொஞ்சம் வட வடன்னு கிடக்கு மாடு. இதெல்லாம் பார்த்து எடுக்கலாம். சென மாடு இதெல்லாம் பார்த்து எடுத்தோம்னா சரியாக வரும். கண்டெலாம் கொம்பே காணாம பாருங்க அந்த கண்டுக்கு. இது பாவம் இங்கே பாருங்க மடு நோய். இந்த ஜாதி மாட்டுகளில் இவ்வளோ பைகாம்பில் இருந்தாலே நல்லா பைகாம்பாக நல்லா இருக்கு பாருங்க. அந்த மாடுகளுக்கு பூராமே இந்த மடு நோய் பிரச்சனை பாவம் வருது. நல்லா வளர்ப்பாங்க, வளர்த்து நல்லபடியாக அது ஒரு கஷ்டங்க அதையெல்லாம் தீர்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சி வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி மடு நோய் வந்து நிறைய பேர் இதில் இதாகிருக்கும். மாடுகளை பொறுத்தளவில் இந்த மாதிரி நல்லா பைகாம்பு இருக்க மாடுக்கு பூரா இந்த பிரச்சனை வருது பாவம். நல்லா வீக்கம். பெரும் பெரும் மாடுகள்லாம் அப்படி தான் போயிடுது, வெட்டியாக போயிடுது. ஆனால் அதெல்லாம் காசு கொள்ள காசு கொடுத்து வாங்குவாங்க இந்த மாதிரி மாடுகளை. அசால்ட்டாக 80 1ன்னு கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் காம்பு போச்சுன்னா என்ன ஆகும்? மாடு வீக்கம் வந்து பாலும் கறக்காமல் ஒன்றும் கறக்காமல் வைத்தியம், அதுக்கு மேலே வைத்திய செலவு அதிகமாகும். ஓரளவுக்கு இந்த கிராஸ் மாடு அளவான பையில் கறந்து 10 லிட்ரு 9 லிட்ரு 10 லிட்ரு கறக்கிற மாடுக்கு அது பாட்டுக்கு கறந்துக்கிட்டு கிடக்குங்க. இந்த அதிகமாச்சுனாலே 8 10ன்னு கறந்தாலே அது சிக்கலாகி போகுது. கண்டு பூரா பாருங்கள், ஜாதி கண்டு பூரா குமிஞ்சு கிடக்கா, காலங்கண்டு பூரா இப்படி தான் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். நன்றி.